அனைவருக்கும் வணக்கம். ஒரு அன்பர் இந்த கேள்வி கேட்டிருக்காரு. அந்த கேள்வியை வந்து ஒரு ஒரு ஃபோர்ஸாக கேட்டிருக்காரு. ஏன் அவர் அவ்வளோ ஃபோர்ஸாக கேட்டாருன்னா எனக்கு புரியல. அதுக்கான காரணம் என்னன்னு அவர் வந்து இன்னும் எனக்கு தெளிவாக சொல்லணும். இப்போ என்ன கேள்வி கேட்டிருக்காரு அப்படின்னா, காற்றுக்கு இரக்கம் இருக்கா, காற்றுக்கு கருணை இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. ஊதி கெட்டான் வாதி அப்படின்னு அவர் வந்து அதுக்கு விளக்கம் கேட்டிருக்காரு. அதுக்கு விளக்கம் அவருக்கு தெரியுமா என்னன்னு தெரியல. ஊதாமல் கெட்டான் வாதி, இது ஞானத்துல. ஊதி கெட்டான் வாதி, இது புறத்துல. அகத்துல ஊதாம கெட்டான் வாதி, புறத்துல ஊதி கெட்டான் வாதி. அது என்னன்றதை நம்ம பார்ப்போம். இப்ப காற்றுக்கு கருணை இருக்கா, இரக்கம் இருக்கா அப்படின்னா, காற்றுக்கு கருணையும் இரக்கமும் இருக்கிறதுனால்தான் அது தன்னிச்சையா தானாவே இந்த உலகத்துல உள்ள எல்லாருக்கும் காற்றை பகிர்ந்து கொடுக்குது. மனிதர்களுக்கு, மிருகங்களுக்கு, பறவைகளுக்கு மிக கருணை வடிவமா இருக்கு. ஐம்பூதங்கள் அத்தனையுமே கருணை வாய்ந்தது, இரக்கம் வாய்ந்தது. அது இல்லாம நம்மளால வாழவே முடியாது. அது அந்த காற்று உடம்புக்குள்ள ஒரு பாகமா இருக்கு. இந்த காற்றை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, நீங்க அதை சொல்லணும்னா உன்னை சார்ந்துதான் ஒண்ணு இருக்கும். நம்ம ஒருத்தவங்களை சாராம ஒருத்தவங்க வாழ முடியாது. எல்லாரும் ஒருவரை ஒருவர் சார்ந்தே வாழ முடியும். சாராமல் வாழ முடியும்னா கண்டிப்பா முடியாது. இப்ப யாராவது ஒரு சித்தர் காட்டுக்குள்ள இருக்காரு அப்படின்னா, அங்க மிருகங்கள் பறவைகளை சார்ந்துதான் அவரால் வாழ முடியும். அங்க இருக்கிற மரங்களை சார்ந்துதான் அவரால் வாழ முடியும். அதை சாராமலும் சித்தர்கள் நினைத்தால் முடியும். ஆனால் அவர்கள் சார்ந்தே வாழ்வார்கள். அவர்களுக்கு என்ன கோபம்? காற்று மேலேயோ மரத்து மேலேயோ மிருகங்கள் மேலேயோ மனிதர்கள் மேலேயோ அவருக்கு ஒன்றும் கோபம் இல்லை. அதனால அவர் சார்ந்து வாழ்வதில் அவருக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்ப இந்த காற்று அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றை ஒன்று சார்ந்து தான் இருக்கு. புரியுதுங்களா? இந்த காற்றுக்குள்ள என்ன இருக்கு அப்படின்னா ஈரம் இருக்கு. இந்த காற்றுக்குள்ள ஈரம் இருக்கு. அப்ப காற்றுக்குள்ள ஈரம் இருக்குன்னா அது அந்த நீரை சார்ந்து காற்று இருக்கு. அந்த ஈரப்பதம் இருக்கும் காற்றுல. அப்ப அதுல நீர்த்தன்மை இருக்கு. அப்ப ஒன்னை ஒண்ணு சார்ந்துதான் இருக்கும். அது சுயநலம் இல்லாமல் எந்த வித பிரதிபலனும் பார்க்காமல் இந்த உலகத்திற்கு தன்னுடைய பங்கை கொடுத்து கொண்டே இருக்கிறது. அதோட பங்கை கொடுக்கலன்னா நம்மளால உயிர் வாழவே முடியாது. அதை நீங்க தெளிவா புரிஞ்சுக்கணும். புரியுதுங்களா?
அதே போல ஊதி கெட்டான் வாதி அப்படின்னா என்ன பொருள் அப்படின்னா, இதெல்லாம் சுருக்கமாக சொல்லிட முடியும். ஒருத்தவன் ஊதுறது அப்படின்னா வாயால ஊதுறது, பேசுறது, வாயால இசைக்கருவிகளை இசைக்கிறது, அப்படி பல விதத்துல ஊதுறது இருக்கு. துருத்திய ஊதுறது. அப்ப இந்த கம்மாளர்கள், இந்த பத்தர்கள்லாம் நகையை செய்யக்குள்ள அவங்க என்ன பண்ணுவாங்க, வாயால வந்து ஊதுவாங்க. ஊதி தான் அதை பத்த வைப்பாங்க. அப்ப இந்த ஊதுதல், ஊதி கெட்டான் வாதி அப்படி அதோட பொருள் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்மளோட பேச்சு இருக்கு இல்லையா, நம்மளோட காற்று, நம்மளோட ஜீவன் இருக்கு இல்லையா, அதை வெளியில நம்ம போக்குறோம். ஒரு வாதம் பண்றான், ரெண்டு பேரும் ரெண்டு தரப்புலையும் வாதம் பண்றான். வாதம் வந்துட்டீங்கன்னா அதுக்கு முடிவே கிடையாது. யாருக்கு பேச்சுல திறமை அதிகமா இருக்கோ அவங்க ஜெயிச்சிருவாங்க வாதத்துல. அது உண்மையா பொய்யா அப்படிங்கிறது கிடையாது. அப்படிதான் நிறைய வக்கீல், நிறைய கோர்ட் எல்லாம் இன்னைக்கும் அப்படிதான் இயங்கிட்டு இருக்கு. அது சரியானதானா அது சரியில்லாதது. உண்மை வேறு, திறமை வேறு. அதை நீங்க தெளிவா புரிஞ்சுக்கணும். நம்ம பார்த்துட்டு இருக்கிறதா உண்மையா பார்த்துட்டு இருக்கோம். அது ஒரு சில பேருக்கு பிடிக்காம கூட போகலாம். அதற்கு நம்ம பொறுப்பாக முடியாது. ஏன்னா என்னோட முன்னோர்கள் அப்படி, என்னோட சித்தர்கள் அப்படி. சித்தர்களோட வாக்கு இறைவனோட வாக்கு. நீங்க எப்படி வேணுமோ நினைச்சிட்டு இருக்கலாம், வந்து கடவுளை இப்படி அப்படி, அது உங்களோட விருப்பம், அது உங்களோட கருத்து, உங்களோட எண்ணம். அதுக்கு நீங்க உணர்ந்த உணர்வு அதை மாதிரி. என்னோட அனுபவம் வேற, சித்தர்களோட அனுபவம் வேற. ரெண்டு பேரையும் ஒன்னாக்கி பார்க்குறோம், ரெண்டு பேர் சொன்னதும் ஒன்னா இருக்கு. அப்ப நம்ம அவர்களோட பாதையிலேயே நம்ம பயணிக்கிறோம். இதுல எனக்கு எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அப்ப இந்த ஊதி கெட்டான் வாதி அப்படின்னா தேவையில்லாத பேச்சுகளை பேசுறது. இப்ப காஃபியை வந்து ஊதி குடிக்க கூடாதுன்னு சொல்லுவாங்க, ஆற வச்சு குடிங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப காலுதல் கத்தி பேசாத அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்டா கத்தி பேசி உயிரை போக்குற அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா என்னன்னா, நீங்க கத்தி பேசினாலும் அவங்க உயிர் சேதமடையும், ஊதுனாலும் சேதமடையும், நீங்க வந்து தேவையில்லாத பேச்சு பேசினாலும் சேதமடையும். அப்ப பல வகையான பேச்சு இருக்கு. ரெண்டு பேர் வாதம் பண்றதுலயும் தேவையில்லாத பேச்சுகள் இருக்கு, ஊதுறதுலயும் தேவையில்லாத பேச்சு இருக்கு. நம்மளோட ஜீவனை அதிகபட்சமா வெளியிடக்கூடாது. அப்ப ஊதி அது அந்த அந்த பேசுறது, நம்ம வந்து ஊதுறது, அந்த தேவையில்லாத பேச்சு பேசுறதெல்லாம் ஊதி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி நீங்க பேசக்குள்ள உங்களோட ஜீவன் நஷ்டமாகி நஷ்டமாகி ஒரு இறக்கம் தருவாய்க்கு வந்துடுச்சு. இப்படியே பேசி பேசியே மனுஷன் செத்துட்டாயா.
பேசி பேசியே செத்துட்டாயா அப்படின்னு சொல்லுவோம். எந்த அளவுக்கு அதிகமாக பேசுறீங்களோ உங்களோட எனர்ஜி லாஸ் ஆகும். எனர்ஜி லாஸ் ஆகாமல் இருக்கிறதுக்கான யோகத்தில் நிறைய வழிமுறைகள் இருக்குது. அது எப்படி பண்ணுறதுங்கிறது யோகாவில் தான் அது வந்து சாத்தியம். அது எல்லா சித்தர்களுமே சொல்லியிருக்காங்க. அப்போ ஊதி கெட்டான் வாதி அப்படின்னா அதுக்கு அர்த்தம் இதுதான். ஞானத்துல அகத்துல இது, அது புறத்துல, இது அகத்துல. ஊதாமல் கெட்டான் வாதி. ஒருத்தவன் ஊதுல, இந்த ஊதுறதுங்கிறது பேசுறது இல்லை, உண்மையாகவே ஊதுறது. அது என்ன ஊதுறது அப்படின்னு கேட்டீங்கன்னா, புல்லாங்குழல் ஊதுறதா, சங்கு ஊதுறதா, தாரைய ஊதுறதா அப்படின்னு கேட்டீங்கன்னா, கருவூரார் ஒன்று சொல்றாரு. கருவூரார் சித்தர்னு ஒரு சித்தர் இருக்காரு, கரூர்ல அடக்கமாயிரு. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, சங்க ஊதுல அவன் சங்க ஊதாம சங்கே முழங்கு அப்படின்னு அவர் பாடல் எல்லாம் வரும். அந்த சங்க ஊதாம இவன் என்ன பண்ணிட்டான், செத்துட்டான். ஊதாமல் கெட்டான் வாதி, ஊதாமல் கெட்டான் மனிதன். அந்த சங்க ஊதாதனால, அந்த தாரையில அந்த ஜீவனை கொண்டு ஊதாதனால இவன் செத்துட்டான். அப்படி ஊதி இருந்தால் இவன் இறைவன் அடி சேர்ந்திருப்பான், இவன் சமாதி நிலைக்கு போயிருப்பான். சமாதி நிலைக்கு போயிருந்தானா இவன் மரணமில்லா பேர்வாழ்வா அடைஞ்சிருப்பான், இதுவரையிலும் சாகாமல் இருப்பான், மண்ணூழி காலம் மட்டும் இருப்பார்பாரே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மண்ணு அழியிற வரைக்கும் அந்த உடல் வந்து அழியாமல் இருக்கும் சமாதி நிலை அடைந்தால். உண்மையான சமாதி நிலை, சமாதி நிலையிலே எல்லாம் சமாதி சமாதின்னு சொல்றாங்க, அது வேற, ஜீவ அடக்கம் இது. இது இன்னொன்னு அவரு சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, வாசிங்கிறத காற்று அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிராக்கெட் போட்டு காமிச்சிருக்காரு. வாசி வேற, காற்று வேற. காற்றுங்கிறது எல்லாருக்கும் அடிப்படையா தேவையான ஒரு பொருள், அது இல்லாம நம்மளால உயிரே வாழ முடியாது. வாசி இல்லாம ஒருத்தவனால உயிர் வாழ முடியுமானா உயிர் வாழ முடியும், ஆனால் சமாதி நிலை அடைய முடியாது, மரணமில்லா பெருவாழ்வை அடைய முடியாது. அப்ப வாசி வேற காற்று வேற அப்படிங்கிறத நீங்க தெளிவா புரிஞ்சுக்கணும். நீங்க யாராத்தையோ தவறான விளக்கங்கள், தவறான செய்திகள்லாம் தெரிஞ்சு வச்சிருக்கீங்க. நாங்கெல்லாம் அந்த வாசி யோகத்திற்கோ இல்லை அதற்கெல்லாம் அப்பாற்பட்டவர்கள். நீ யோகம் எந்த யோகம் சரியா இருந்தாலும் நம்ம ஏத்துக்க போறோம். வாசி யோகம் ஏன் அதிகமா சொல்றோம் அப்படின்னா, என்ட்டு ஒரு யோகத்துல முடிகிற தருணம் எது அப்படின்னா அது வாசி யோகம். அதனாலதான் வாசி யோகத்தை நம்ம அதிகப்படியா அதை பத்தி நம்ம பேசுறோம். இப்ப ஊதாமல் கெட்டான் வாதி அப்படின்றதுக்கு வருவோம். அப்படி சங்கு வந்து ஊதாம அவன் வந்து இறந்துட்டான் அப்படின்னா என்ன பொருள் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம ஏற்கனவே பார்த்தோம். என்ன பார்த்தோம் அப்படின்னா, அண்ணாக்கு துவாரம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். அது எங்க இருக்கு அப்படின்னா, நம்மளோட மூக்கு பகுதிக்கு மேல புருவ மத்தியத்துல கொஞ்சம் கீழே இறங்கி துருத்தி போல வச்சு ஊதணும். அந்த இடத்துல மயிர்பாலம் அப்படிங்கிற சிறிய ஓட்டை இருக்கு, ரெண்டு ஓட்டை இருக்கு, சிறிய ஓட்டை இருக்கு. அது வழியா துருத்தியில வச்சு எப்படி ஊதுறோமோ, சங்கை வச்சு எப்படி ஊதுறோமோ அப்படி ஜீவனை கொண்டு ஊதணும். அப்படி ஊதினீர்களே ஆனால் மேலே இருக்கக்கூடிய அந்த தாழ்பாலை திறந்து நீங்கள் எங்க போவீர்கள்? சொர்க்கத்துக்கு போவீர்கள். அந்த பேரின்ப வாழ்விற்கு செல்வீர்கள். அப்படி போனீங்கன்னா தான் நீங்க இறைவனை தரிசிக்கலாம். அப்பதான் என்ன ஆகும்? சிவாகியர் சொல்றாரு, மேனி சிவக்கும், மரணமில்லா பெருவாழ்வை அடையலாம், அமிர்தூரல் சுரக்கும், அமிர்தூரலை சுவைக்கலாம், சுவைத்தால் மேனி சிவக்கும், அதுக்கப்புறம் உனக்கு மரணமே கிடையாது, இந்த உடம்புக்கு அழிவே கிடையாது அப்படின்னு சொல்றாரு. அப்ப அந்த துருத்தியை கொண்டு எப்படி ஊதணும் அப்படின்னு சொல்லி கொடுக்கறது தான் இந்த ஞான யோகத்தின் தலையாய கடமை. உங்களுக்கு தேவை இருந்தா நீங்க அதை பத்தி தெரிஞ்சுங்க, தேவை இல்லைன்னா நீங்க விட்டுட்டு போயிட்டே இருங்க. உங்களுக்கு எந்த வழி சரியான வழியோ, எந்த வழி பிடிக்குதோ அந்த வழியில நீங்க போகிறதுக்கு ஏதாவது தடை இருக்கா என்ன? இது வந்து ஒரு காணொலி தான். இந்த காணொலி பிடிச்சிருந்தா நீங்க பார்க்கலாம், பிடிக்கலன்னா நீங்க வந்து வேற காணொலியை பார்த்துக்கிட்டு உங்களுக்கு பிடிச்ச காணொலியை நீங்க பார்க்கலாம். அதற்கு எந்த விதமான தடையும் இல்லை. அதை நீங்க தெளிவா புரிஞ்சுக்கணும். அப்ப இந்த ஒரு மனிதன் இறந்துட்டா என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சங்க ஊதிக்கிட்டே போவான். ஏன் சங்க ஊதிக்கிட்டு போறான் அப்படின்னா, அதுல வள்ளலார் பாடலும் ஒன்று பாடிக்கிட்டே போவான். அந்த வள்ளலார் பாடல் என்ன இருக்கும் அப்படின்னா, இந்த சங்க மேல இருக்கிற துருத்தியை வச்சு அந்த ஊசிமுனை துவாரம் வழியா இவன் ஊதாததுனால இவனுக்கு சங்கு ஊதுறாங்க. அந்த சங்க அவன் ஊதி இருந்தால் அவன் என்ன பண்ணியிருப்பான்? சாகாமலே இருந்திருப்பான். அவனால் ஜீவ அடக்கம் ஆயிருக்க முடியும். அவன் ஜீவேஸ்வர ஐக்கியமாயிருப்பான். அவன் மரணமில்லா பெருவாழ்வை பெற்றிருப்பான், இறைவனடி சேர்ந்திருப்பான். அப்படி அந்த சங்க அங்க கொண்டு போய் அந்த தாரை வழியா ஊதாம அவன் இருந்ததுனால என்ன ஆனா, ஊதாமல் கெட்டான் வாதி. அவன் ஊதுலனால என்ன ஆவான்? செத்து போவான். அப்ப நம்ம அதிகமா பேசினாலும் அதிகமா நம்மளோட எனர்ஜியை வேஸ்ட் பண்ணாலும் செத்து போவோம். நீங்க அதே போல நம்மளோட ஜீவனை உள்ளார சேமிச்சு உள்ளார அந்த வழியா ஊதாம போனாலும் செத்து போவீங்க. அப்ப எப்படி இந்த சாவு இருக்கும் அப்படின்னா, அப்படி ஊதினீங்களானால் ஆயுள் நீடிக்கும்.
இப்படி நீங்க பேசிக்கிட்டே இருந்தீங்கன்னா ஆயுள் குறையும். ஒரு மனிதனோட ஒருத்தவன் நடக்கிறான் அப்படின்னா 14 அங்குலம் நம்ம ஜீவன் வந்து நஷ்டமாகுமா. ஓடுறான் அப்படின்னா 18 அங்குலம் ஜீவன் நஷ்டமாகுமா. வேகமா ஓடுறான்னா 20 அங்குலம் நஷ்டமாகுமா. எப்ப அதிகமான நஷ்டம் இந்த ஜீவ நஷ்டம் ஆகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்மளோட சிற்றின்பம் அனுபவிக்க முடியும், போகத்தை அனுபவிக்கக்குள்ளையும் பெண்கள் கூட தொடர்பு வைக்கக்குள்ளையும் அதிகமான ஜீவ நஷ்டம் ஆகுது. அதனால அதை சேமிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த ஜீவ நஷ்டத்தை சேமிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. இப்படியெல்லாம் சேமிச்சு வாழ்ந்தால்தான் உங்களோட ஆயுளை விருத்தி பண்ண முடியும். அதனால அதற்காக சொல்லப்பட்டதுதான் ஊதி கெட்டான் வாதி அப்படின்னு. எப்போதுமே நம்ம என்ன பண்ணோம், நம்ம ஜீவனை தேவையில்லாம வெளியால அனுப்பாம நம்ம வந்து சேமிச்சு வைக்கணும். அப்ப உங்களுக்கு நண்பரே, உங்களுக்கு தெளிவா புரிஞ்சிருக்கும் ஊதி கெட்டான் வாதி அப்படின்பதற்கு விளக்கம் தெளிவாக புரிஞ்சிருக்கும். நீங்கள் மறுபதிவு போடுங்கள். உங்களுக்கு வேற ஏதாவது சந்தேகம்னாலும் நீங்க வந்து அதே எமோஷனோட நீங்க கேளுங்க, பதில் சொல்றதுக்கு நாங்க தயாரா இருக்கோம். ஏனென்றால் ஒரு மனிதனுக்கு அகங்காரம் அப்பப்ப தலைக்கு மேல வந்துகிட்டே இருக்கும். அதை தட்டி தட்டி நம்ம என்ன பண்ணணும், கீழே இறக்கணும். ஏன்னா நம்ம பல காலமா நம்பிக்கிட்டு இருக்கிற விஷயத்த நம்ம இல்லை அப்படின்னு சொல்லக்குள்ள உங்களுக்கு அகங்காரங்கள் கொஞ்சம் வெளிப்படும். ஆனால் அதை நம்ம தட்டி வைக்கணும். அது ரொம்ப வெளிப்பட்டுச்சுன்னா நம்மளை பலவிதமான குழப்பத்துக்கும் பலவிதமான சிரமங்களுக்கும் ஆளாக்கிடும். அகங்காரங்களை எப்பொழுதும் அடக்கி வைப்பது மிக மிக நன்று என்பதை நாம் அனைவரும் உணர்ந்து கொள்ள வேண்டும். நன்றி, வணக்கம்.